சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு கலிமாவை ஒரு நபித்தோழர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த கலிமா என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபீதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அபீதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு மத்தியில் அவ்வப்போது சில முக்கிய குறிப்புகளை கொடுப்பார்கள். இப்படி தனிப்பட்ட முறையிலே செய்யப்பட்ட உபதேசங்கள், பொதுவாக செய்யப்பட்ட உபதேசங்கள் என்று நிறைய இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உபதேசங்கள் ஆக மொத்தம் தனியாக செய்திருந்தாலும் சரி, மொத்தமாக செய்திருந்தாலும் சரி, அத்துணையும் இந்த உம்மத் பின்பற்றக்கூடிய விஷயங்களாக அது இருக்கிறது. தனியாக செய்து விட்டார்கள் என்று ஒதுக்க முடியாது, மொத்தமாக செய்ததை மட்டும்தான் செய்வேன் என்றும் சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரம் இந்த மூணுமே நமக்கு சுன்னத்தான அமலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சஹாபாக்களுக்கு மத்தியிலே, நபித்தோழர்களுக்கு மத்தியிலே அவ்வப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு சிறப்பு அமல் குறித்து சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு செய்தி ஒன்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து இப்படி கேட்டார்கள், அலா உக்பிருக பி அஹப்பில் கலாமி இலல்லாஹ். அபூதர், அல்லாஹுக்கு சொற்களிலேயே மிக மிக பிரியமான சொல் எதுன்னு உனக்கு தெரியுமா? அதை உனக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்டார்கள். அல்லாஹுக்கு பிடித்தமான வார்த்தைகளிலேயே அவனுக்கு ரொம்பவும் பிரியமான ஒரு வார்த்தை என்பதை உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். இன்ன அஹப்பல் கலாமி இலல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நபியே நாயகமே, இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்காக வேண்டிதான் உங்களையே நாங்கள் வட்டமிட்டு கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களுக்கு அவசியம் நீங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று சொல்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, என்ன அமல் புரிகின்றார்கள், எல்லா விஷயங்களையும் கண்ணோட்டம் விட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் அப்படியே ஜெராக்ஸ் காப்பியை போன்று பின்பற்றுவார்கள். ஒரு அசலை கொண்டு போய் ஜெராக்ஸ் எடுக்கிறோம்டா, அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றுவார்கள்.
அப்ப சொல்லுங்கள் நாயகமே, அல்லாஹுவின் தூதரே என்று சொன்னதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹுக்கு சொற்களிலேயே மிக மிக பிடித்தமான சொல் என்னவென்றால் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்லிக் கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற சொல்லுதான் அல்லாஹுக்கு மிக மிக பிடித்தமானது. இதனுடைய பொருள் என்னன்னா, சுப்ஹானல்லாஹ் என்றால் அல்லாஹு தூய்மையானவன் என்ற பொருள், வபிஹம்திஹி என்றால் எல்லா புகழுமே அவனுக்குத்தான் சொந்தம் என்பது பொருள். பரிசுத்தமான ஒருவனை அவனுக்கே புகழை சமர்ப்பணம் செய்வது என்பது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானது. பரிசுத்தப்படுத்தி புகழை அவனுக்கு சமர்ப்பணம் செய்தல், இந்த பொருள் அடங்கிய இந்த வார்த்தை அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதே வார்த்தையை, இதே தஸ்பீகை, இதே திக்ரை வெவ்வேறு ஹதீஸ்களிலே இதனுடைய நன்மைகள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, கடல் நுரையை விட அதிகமான பாவங்கள் இருந்தாலும் இந்த சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதை அனுதினமும் நூறு தடவை ஓதுபவர் ஓதி வருபவருக்கு அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று வேற ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸில இதே கலிமாவை, இதே திக்கரை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும் பொழுது, யார் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒரு தடவை சொல்லுகிறாரோ அவர் சுவனத்திலே ஒரு மரம் நடுகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுவனத்தில் ஒரு மரம் நடுகிறார் என்று சொல்லுவாங்க. சுவனத்தில் மரம் நடக்கூடிய ஒருவருக்கு எப்படி நரகம் கிடைக்கும்? நமக்கு விரிவுரையாளர் சொல்லுவாங்க, உனக்கு சொந்தமான ஒரு பொருள் சுவனத்தில் இருக்கின்ற பொழுது எப்படி அல்லாஹ் உன்னை தூக்கி நரகத்தில் போடுவான்? அதை அனுபவிப்பதற்காக நீ உள்ள போகணுமா இல்லையா? அப்ப சுவனத்தில் ஒரு நரம் ஒரு மரம் நடப்படுகிறது என்பதனுடைய பொருளே, உனக்கு அல்லாஹ் சுவனத்தை வாஜிபாக்கி உள்ளே உன்னை வசிக்க வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அதை செய்கின்றான் என்று சொல்லுவார்கள். அப்ப அல்லாஹுக்கு பிடித்தமான வார்த்தைகளில் மிக மிக பிடித்தமானதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. ஏதாவது ஒரு அமல் நம்மள்ட்ட நிரந்தரமா இருக்கணுங்க. அதை தான் நம்ம மார்க்கை எதிர்பார்க்கணும். ஏதாவது ஒரு அமல், ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாவா இருக்கட்டும், அல்லது ஒரு சுப்ஹானல்லாவாக இருக்கட்டும், ரெண்டரைக்காய் தொழுகையாக இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது ஒரு அமல் சார்ந்த ஒரு விஷயங்களை அனுதினமும் நாம் சாப்பிடுவதை போன்று, அனுதினமும் சாப்பிடுவதை போன்று இந்த ஒரு அமலை நம்ம அனுதினமும் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். தாஜ தொழுகையோ மற்ற தொழுகையோ அல்லது திக்கரோ களிமாவோ சதக்காவோ தான தர்மமோ ஏதாவது ஒன்று. இன்னையிலிருந்து நான் சுபஹானல்லாஹ் தினமும் நூறு தடவை நான் சொல்லுவேன். சுபஹானல்லாஹ் வபிஹம்திஹி தினமும் நூறு தடவை நான் சொல்லுவேன். உட்கார்ந்து பள்ளியில உட்கார்ந்து சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை.
சொன்னால் நன்மை. ஆனால் நாம் வெளியிலே செல்கின்றோம், அங்கு செல்கின்றோம், இங்கு செல்கின்றோம், பல வேலைகளில் இருக்கிறோம். அந்த நேரங்களில் விறுவிறு விறுவிறுன்று நாவு சுழல வேண்டும் அல்லாஹுவினுடைய திக்ரிலே என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். ஏதாவது ஒரு அமலை நாம் நிரந்தரமாக நமக்கு செய்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்குண்டான அந்த சவாபை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையையும் அல்லாஹ் செழிப்பாக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸிலிருந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதைத்தான் சொல்லித் தர்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுவை திக்ர் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். திக்ரில் உங்களுக்கு மன நிம்மதி இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். தொழுகை என்பது அல்லாஹுவை நினைப்பது என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். என்னை நினைப்பவர்களை நான் அவர்களை நினைப்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். இது போன்ற சின்ன சின்ன கலிமாக்கள் எல்லாம் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு அல்ஹம்துலில்லாவோ, ஒரு சுப்ஹானல்லாஹோ, ஒரு அல்லாஹு அக்பரோ, அல்ல சுப்ஹானல்லாஹ் விபிஹம்திஹி, இது போன்ற கலிமாக்கள் நம்மிடத்திலே சொல்ல வரக்கூடிய செய்தி ஒன்றுதான். என்ன சொல்கிறது தெரியுமா? எல்லா நிலைகளிலேயுமே நீ அல்லாஹுவை நினைத்து கொண்டு இரு என்பதை சொல்லுது. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லா நிலைகளிலையும் அல்லாஹுடைய நினைப்போட இரு. அந்த நினைப்போடு இருப்பதற்குண்டான சாதனங்கள் தான் இது போன்ற சின்ன சின்ன கலிமாக்களை நீ ஓதிக்கிட்டே இரு. உலகம், தொழில்துறை, குடும்பம், கோத்திரம், பிள்ளைகள், இப்படி வரிசையாக நம்முடைய சிந்தனை சிதறி இருக்கின்ற இத்தருணத்திலேயும் இது போன்ற கலிமாக்களை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அல்லாஹுவின் நினைப்போடு நாம் இருக்கலாம். அதான் சல்லல்லாஹு சொன்னாங்க, இரவுல உறங்கி காலையில் எழுந்திருக்கும் வரை, காலையில் எழுந்ததிலிருந்து இறங்கும் உற இரவிலே உறங்கும் வரை எவ்வளவு துவாக்களை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. எவ்வளவு துவாக்கள், அனைத்து துவாக்களினுடைய மைய கருத்தை அல்லாஹுவோடு நினைவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவினுடைய நினைவோடு இருக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதிகம் அதிகம் அல்லாஹுவினுடைய திக்ருகளை நம்முடைய நாவுகளிலே சுழல் செய்யக்கூடிய இந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.